ஐயா கணநாதா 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 நாயகரிக்க வேணும் கணநாதா, நல்ல மழை பெய்ய வேணும். நம்ம தேவி சரஸ்வதியே எங்க சபை பப்பதியே நம்ம நாயகுலியிலே
ஹலோ, வேண்டுமான தேவத்தலம் விட்டது.
ஏ தம்பி, வேண்டுமான தெய்வத்தெல்லாம் வேண்டியாகி விட்டது. ஏம்பா எத்தனை தெய்வத்தை பேசாத, எத்தனை தெய்வத்தை வேண்டினாலும் சரி, எதனா ஒரு தெய்வம் வந்து எப்பா உனக்கு ஒரு காட்சி கொடுத்துக்குதா?
ஆ சரி. ஆ இல்ல.
அப்படியே காட்சி கொடுத்திருந்தாலும் உனக்கு ஒரு காசு கொடுத்துக்குதா?
ஆ இல்ல கிடையாது.
எந்த தெய்வத்தை வேண்டினாலும் எந்த தெய்வமும் காட்சி கொடுக்காது, காசும் கொடுக்காது.
ஆ கொடுக்காது. ஆ
அமைந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் இவங்க இருக்கிறாங்க பாரு, இவங்களை எல்லாரும் இன்னைக்கு நீ வணங்கினாதான் போய்து வேணுந்தா உனக்கு காட்சி, உனக்கு பொய்து வேண்டி அந்த கெட்டிக்காரன் வந்தா நல்லா ஆடினா நல்லா அடி வாங்கினா அப்படின்னு நல்லா பேர் வாய்த்து வாங்கப்பா.
ஓ ஓ ஆமா. ஆ காட்சி வந்தா ஆ வாங்கலாம். ஆஹா, அதனால
அத மாதிரி அமைந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வத்தை வணங்கினால் இன்று இரவு காட்சி.
அப்படியே ஆட்டம் வாங்கினேன். அவையோரே சபையோரே தாடி வளர்த்தவர தலைமட்டடித்தவர புள்ள குட்டி பெற்றவர பெரம்பத்தி எடுத்தவர எங்க நாடகத்தை நல்லா பாருங்கோ, இல்லைனாக்கா வாந்தி பேதி வந்து சேருங்கோ.
அறிவு கட்ட பேமானியே, எதனா உனக்கு அறிவை கலகட்டி எதனா படிச்சுக்கிறானா உனக்கு கடவுள்?
ஏண்டா ஆ அருவா கரெக்டு மம்பிலாம் படிச்சு வச்சுக்கிறான். ஆ ஏண்டா?
ஏண்டா இல்ல புத்தி அறிவு தான் எதனா படிச்சுக்கிறானா? ஏண்டா அமைந்திருக்கக்கூடிய தாய் தந்தைமார்களை வணங்கடான்னா அவையோரே சபையோரே தாடி வளர்த்தவரே புள்ள குட்டி பெத்தவரே பேரம்பேத்தி எடுத்தவரே நாடகத்தை நல்லா பாருங்க, இல்லைன்னா வாந்தி பேதி வந்து சேர்ந்துட்டா உனக்கு என்ன மீறும்?
ஆ ஆமா எடுத்தவரு. ஆ ஆ ஆ ஒன்றும் மீறாது, சம்பளம் தான் கட்டும்.
இதனால உனக்கு என்ன மீறும்? இவங்களை போய் நல்ல முறையா வணங்கடா. டே பேமானி, ஏன்டா இந்த மாதிரி பண்ற?
ஓ, நல்ல முறையாக வணங்கணும்.
ஆமாண்டா வந்துக்கிறாங்களே, ஆட்டமாக வந்துக்கிறாங்கப்பா.
அண்ணாங்கெல்லாம் வந்துக்கிறாங்களே, இவங்கெல்லாம் எதுக்கு வந்துக்கிறாங்க? ஆட்டம் பார்க்கவா?
ஆமாம்மா.
நீங்க வந்தீங்களா வந்தீங்களா ஆட்டம் பார்க்க வந்தீங்களா? நீங்க வந்தீங்களா வந்தீங்களா ஆட்டம் பார்க்க வந்தீங்களா? நீங்க ஆட்டம் பார்க்க வந்தீங்களா? அவுத்து போட வந்தீங்களா?
ஆட்டமாக்க வந்தீங்களா?
ஆ
ஆட்டம் பார்க்க வந்தீங்களா அவுத்து போட வந்தீங்கன்னா?
ஆ
இவங்க அவுத்து போ பட்டார் படான்னு பேமானி.
ஏண்டா?
ஏய், அப்படிலாம் சொல்லப்படாது.
ஓ ஆ
ஆட்டம் பார்க்க வந்தீங்களா அரட்டடிக்க வந்தீங்களா?
அரட்டை அடிக்க வந்தீங்களா?
நாடகத்தை நல்லா பார்க்கணும்.
ஓஹோ, நீங்க வந்தீங்களா வந்தீங்களா கூத்து பார்க்க வந்தீங்களா?
ஆமா, கூத்து பார்க்க வந்தீங்களா?
நீங்க வந்தீங்களா வந்தீங்களா வந்தீங்களா?
போடு ஏ வந்தீங்களா வந்தீங்களா கூத்து பார்க்க வந்தீங்களா?
நீங்க கூத்து பார்க்க வந்தீங்களா? என் சூத்த பார்க்க வந்தீங்களா?
ஏய் அடடடடா. கூத்த பார்க்க உன் சூத்த பார்க்கறதுக்கு எத்தனை பேர் வந்துக்கிறாங்க? சூத்து பார்க்க வந்தீங்களா?
ஆ
ஏண்டா உன் சூத்த பார்க்கறதுக்கு வந்துக்கிறாங்க. உன் சூத்து சப்ப சூத்து, உன் சூத்து பெரிய சூத்தா உனக்கு பார்க்கறதுக்கு வந்துக்கிறாங்க. ஏய் கூத்து பார்க்க வந்தீங்களா?
ஓ ஆ கூத்து கூச்சல் போட வந்தீங்களா?
குனிஞ்சு பேச வந்தீங்களா? கூச்சல் போட வந்தீங்களா?
ஆ ஹலோ இருக்கட்டும்ல.
ஆ ஓய் ஆஹா.
இங்க அமர்ந்திருக்கக்கூடிய தாய் தந்தமார்களுக்கும் இன்னும் பெரியார்களுக்கும் சிறியார்களுக்கும் வாலிப வயசு பிள்ளைகளுக்கும் கல்யாணம் பண்ணவங்களுக்கும் கல்யாணம் பண்ணாதவங்களுக்கும் எப்படா கல்யாணம் பண்ணா நாமளும் ஒரு போடு போடலாம்.
தாய் தந்தமார்களுக்கும் பெரியவர்களுக்கும் சின்ன சிறியவர்களுக்கும் வாலி வயசு பிள்ளைகளுக்கும் கல்யாணம் பண்ணவங்களுக்கும் கல்யாணம் பண்ணாதவங்களுக்கும். ஆஹா. என்னடா என்ன போடு போடா?
சாப்பாடு சாப்பாடு போடலாம். சாப்பாடு சாப்பாடு போடலாம்.
ஓ மறுவு திரும்ப சாப்பாடு கறி விருந்து சாப்பிடலாம்.
ஆ இன்னும் வயசு வந்தவங்களுக்கும் இன்னும் வயசு வராதவங்களுக்கும் எப்படா நாமளும் வயசுக்கு வருவோம் அப்படி ஏங்கினே இருக்கிறா எழுபது வயசு பாட்டிமார்களுக்கும்.
ஆஹா. வயசு வந்தவங்களுக்கும் வயசுக்கு வராதவங்களுக்கும் வருவோம். ஏங்கினே இருக்க. எழுபது வயசு பாட்டி ஏங்கினே இருக்கிறாங்களா வயசுக்கு வரதுக்கு? எழுபது ஏங்கினே இருக்கிறாங்க.
ஆமா
உன் பாட்டி உக்காந்துக்கிறாங்க பாரு, நூத்தி அஞ்சு வயசு ஆகும் எப்படியா இருந்தாலும்.
ஆ ஆமா, அது வயசுக்கே வரல ஒன்றும் சொல்லிலே கிடக்குது.
வையாபுரி பாட்டி அவங்கள்ட்ட போய் கேளு வயசுக்கு வந்தாங்களா இல்லையா? ஆஹா வயசுக்கு வரல.
அண்ணா அப்படி எல்லாரும் வேண்டி வழங்கிட்டோம்.
ஆமாமா.
நாடகத்தில் விளம்பரம் தேவை.
ஏய் வேண்டுமான தெய்வத்தெல்லாம் வேண்டியாகி விட்டது.
ஆ ஆமா
இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்தின் விளம்பரம் தேவை.
ஆமா.
ஸ்ரீ முத்தாலம்மன் நாடக சபா கம்பெனி வாத்தியார் வருவார். விளக்கத்தை தெரிவிப்பார்.